Polur, Tiruvannamalai மாவட்டத்தில் இங்க என்ன எக்ஸிபிட் பண்ணியிருக்குன்னா, எங்களுடைய மாவட்டத்தில் வந்து இந்த கடலை, நிலக்கடலை அதிகம் உள்ளது. இந்த எண்ணெய் வித்து பயிர்களுக்கான அனைத்து எண்ணெய் வித்துக்களும் மக்களுக்கு தேவைப்படுது. எண்ணெய்கள், அதற்கான எண்ணெய் வித்து பயிர் அதிகமாக இங்கே பண்றோம். மற்றும் புரதச்சத்து நிறைந்த பயிர்களான பயிறு வகை பயிர்கள் இங்க எல்லாம் டிஸ்பிளே ஆயிருக்கு. இதுல துவரை நடவு சாகுபடி, அதாவது கடலைக்கு நடுவுல ஊடு பயிரா துவரை போடுவாங்க. அது வந்து இப்ப நில்லாம போயிடுச்சு. அதனால நாற்றாங்கால்ல துவரை செடிகளை வளர்த்து அதை ஊடு பயிரா பண்ணுறது, கடலை அல்லது உளுந்து போடும்போது ஊடு பயிரா பண்ணும் போதும் மரபு பயிரா பண்ணும் போதும் கூடுதலா வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று. ரெண்டு, நெல் தரிசுல வந்து பயிர் வகைகளை சுத்தி, நெல்லை தரிசு சுத்தி போட்டோம்னா களை வளராம பயிர் வகைகள் வளரும். இது ஒரு 60-70 கிலோ பயிர் அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமா கூடுதல் வருமானம். ஆனா இருக்கிற இடத்துல வரப்புல நம்ம எந்த பயிரும் பண்ணல, அதை அதிகமா உபயோகப்படுத்த முடியும். கடலையில வந்து புதிய ரகங்கள், கிர்னார், இந்த மாதிரி புது புது ரகங்களை உள்ள இன்ட்ரடியூஸ் பண்ணி அதிக விளைச்சல் மற்றும் நல்ல எண்ணெய் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றோம். இதை மொத்தமா விவசாயிகள் கூட்டு பண்ணைய திட்டம் மாதிரி மொத்தமா பண்ணும்போது அவங்க உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களை ப்ரொடியூஸ் பண்ணி அதுல மொத்தமான எண்ணெயை கொண்டு வந்து எண்ணெய் ஆட்டி, இது கடலையை கொண்டு வந்து நேரடி விற்பனை செய்து எண்ணெய் ஆட்டி அதன் மூலமா நிறைய அவங்க பலன் பெற வாய்ப்பு இருக்கு. இதுதான் இங்க டிஸ்பிளேல இருக்கு சார். மற்றபடிக்கு நீங்க என்னென்ன எண்ணெய்கள் நமக்கு வர வாய்ப்பு இருக்கிறது, பயிர் வகைகள்ல என்னென்ன உங்களுக்கு இருக்கு அப்படின்ற விஷயங்கள் இங்க தெளிவுபடுத்தப்பட்டுள்ளன சார். எண்ணெய் வித்து பெருக்கு திட்டம் 25-26, இதுல வந்து நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துல நிலக்கடலை பயிர் முக்கியமா செயல்படுது. இதுல வந்து மதிப்பு தொடர் பங்குதாரர்களா FPOவை இணைச்சு அவங்களுக்கு தேவையான இடுபொருள்கள் அனைத்தும் நம்ம விவசாயத்துறை, வேளாண்மைத்துறை மாதிரியாக கொடுக்கப்படுது. விதை முதற்கொண்டு, அதுவும் பொது வகையான விதைகள், 5 வருடத்துக்கு உள்ள ஆன விதைகள், உற்பத்தி செய்யப்பட்ட விதைகள் அதில் கொடுக்குறோம். இந்த விதை விநியோகம் ஒரு உற்பத்தியாளர் நிறுவனம் மூலமா கொடுக்கப்பட்டு விவசாயிகளுக்கு மானிய விலையில் கொடுக்கப்பட்டு அவங்க சாகுபடி செய்யறாங்க. அந்த பொருட்கள் எல்லாம் மொத்தமா விலைக்கு விளைவிக்கப்பட்டு உற்பத்தியாளர் நிறுவனம் மூலமாவே அதை வந்து நேரடி விற்பனைக்கு விவசாயிகள்ட்ட வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கி அதை வந்து எண்ணெய் பிழிந்தெடுக்கும் இயந்திரம் அல்லது எண்ணெய் உற்பத்தி நிலையம் அவங்க வச்சு அதன் மூலம் அவங்களே எண்ணெய் உற்பத்தி பண்ணி நேராக விற்கலாம். இதனால கடலையை விற்று அதுக்கு ஒரு கமிஷன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பண்ணாம உழவர்களை தங்கள் உற்பத்தியாளர் ஆக்கி அதை பெரிய அளவுல செய்வதற்குரிய திட்டமாக இந்த எண்ணெய் வித்து பெருக்கு திட்டம் 2025-26 அமைந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.